இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவோட பூக்கடையை எப்படியாவது காலி பண்ணணும்னு ரோஹிணி வந்து சிந்தாமணியிட்ட பிளான் கேட்கிறார். அதை கேட்ட சிந்தாமணி ஷோக் ஆகிறார். பிறகு ரோஹிணியை பார்த்து உனக்கும் மீனாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறார். அதற்கு ரோஹிணி, மீனா என்ற வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுதான் அப்படி சொன்னேன்னு சொல்கிறார். பிறகு இதையெல்லாம் கேட்ட சிந்தாமணி எனக்கு இதை செய்கிறதுக்கு சம்மதம்னு சொல்கிறார். பிறகு வந்து இதனை அடுத்து சத்யா தனக்கு வேலை கிடைச்சிடுச்சு, நானும் நல்ல மாதிரி தான் சம்பாதிக்கிறேன், நீ வேலை செய்யாமல் வீட்டை இருக்கலாம் தானே என்று அம்மாவை பார்த்து சொல்கிறார். அதே இடத்துக்கு வந்து மீனாவும் வந்து நம்மளுடைய பூக்கடைக்கு வந்து நேம் போட்டு வைக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து 5 அதிகாரிகள் வந்து பூக்கடையை காலி பண்ணணும் என்று சொல்கிறார்கள். அதை கேட்டபோது யார் எங்களை கடையெல்லாம் காலி பண்ண சொன்னது என்று கோபமாக கேட்கிறார். அதற்கு அதிகாரிகள் கோவிலில் நிர்வாகம் தான் வந்து கடையை காலி பண்ண சொன்னாங்கன்னு சொல்கிறார். பிறகு அவங்க எல்லாரும் கடையை காலி பண்ணுறதை பார்த்த மீனாவோட அம்மா கதறி அழுகிறார். இதை தொடர்ந்து சீதா அருண் கிட்ட அம்மாவோட பூக்கடையை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட அருண் இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே இல்லை, நான் பார்த்து கொள்றேன்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து வந்து இதற்கெல்லாம் காரணம் சிந்தாமணி தான் என்பதை கண்டுபிடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.